பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஜோதிடர் சம்பந்தமான ஒரு பதிவு தான். உலகத்தில் பிறந்த அத்துணை பேரும் கோடீஸ்வரன் முதல் ஏழை பிச்சைக்காரன் வரைக்கும் மரணம் என்பது ஒரு பொது விதியாக இருக்கின்றது. யாரும் மரணத்திலிருந்து தப்ப முடியாது. இந்த ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவகம் ஆயுளை குறிக்கக்கூடிய பாவகம். அந்த எட்டாம் பாகம் ஆயுள் பற்றி கூறுகின்றது. ஆயுள் காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி. அந்த ஜாதகனுடைய லக்னத்திற்கு பாதகம் செய்யக்கூடிய பாப கிரகங்களின் நிலையை வைத்துத்தான் ஒருவருடைய ஆயுளை பற்றி சொல்லலாம். ஆயுள் பற்றி முடிவு பலவிதமாக இருக்கலாம். நோயால் ஏற்படும் மரணம் பற்றி நம்ம இப்ப பார்க்கிறோம். எட்டாம் இடத்தை கொண்டு ஆயுள் மட்டும் கணிக்கப்படுவதில்லை. ஆயுள் முடிய காரணம், மரணம் சம்பவிக்கும் விதம், கால நேரம், அரசால் ஏற்படும் உயிர் சேதம், என்கவுண்டர், தூக்கு தண்டனை, இராணுவத்தில் வீர மரணம், கொலை செய்தல், கொலை செய்யப்படுதல், கொடூர விபத்து, உடல் உறுப்பு மாற்றம், சிகிச்சை, இதெல்லாம் இந்த எட்டாம் இடம் தான் கவர்ன் பண்ணுது. மனிதனுக்கு மரணமும் பிறப்புக்குரிய அனைத்து வேலைகளையும் இந்த எட்டாம் பாவகம். இதுதான் அதிர்ஷ்டத்துக்கு உண்டான பாவகம் கூட. எட்டாம் இடத்திற்கான அதிபதி எட்டில் இருந்தால் அவருக்கு தீர்க்காயுசு. ஸோ மேஷராசின்னு வச்சுக்கோங்க, மேஷ லக்னம், எட்டாம் இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம் வராரு. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வராரு. அந்த செவ்வாய் அங்க இருந்தாருன்னா அவருக்கு ஆயுஸ் கெட்டி. அதே மாதிரி எட்டாம் பாவகாதிபதி 12ல மறைந்தாலும் நல்ல ஆரோக்கியத்தையும் தீர்க்காயிலையும் வழங்குவார். எட்டாம் இட அதிபதி ரெண்டாம் இடத்திலிருந்து அவர் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்ப்பார். அதன் மூலமும் அவருக்கு தீர்க்காயுஸ் கிட்டும். புரியுங்களா உங்களுக்கு? எட்டாம் இடம் அதே மேஷ லக்னம் வச்சுக்கோங்க. எட்டாம் இடம் விருச்சிகம் வரும். அந்த செவ்வாய் 2ல ரிஷபராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது அவருக்கு தீர்க்காயுசு. ஆக இந்த மாதிரி ஒவ்வொருவருடைய ஜாதக கட்டத்திலும் லக்னாதிபதி, எட்டாம் அதிபதி அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் நம்மளுடைய ஆயுளை நிர்ணயம் செய்யலாம். ஆக இந்த மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் எட்டாம் இடம் சொல்லிட்டோம். இந்த செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்காருன்னா அவருடைய ஆரோக்கியம் அடிக்கடி கெடும், மன கஷ்டம் இருக்கும், எந்நேரமும் நோய் இருந்து கொண்டே இருக்கும். நீச்சம்னா என்ன? அந்த செவ்வாய் கடகத்தில் இருக்காருன்னா அந்த ஜாதகருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள். அதே மாதிரி சுக்கிரன் ரெண்டாம் வீட்டு லக்னாதிபதியாக இருந்து 8ஆம் இட அதிபதியாகவும் இருக்கிறார் சில பேருக்கு. ஸோ சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் உச்சம் பெறுவது 6ஆம் இடம் என்பதால் நோய் தாக்கம் அதிகமாகும். ஏன்னா ரிஷப லக்னம்னு எடுத்தீங்கன்னா 6ஆம் இடம் வந்து துலாம் வரும். அங்க வந்து ரிஷபம் மறுபடியும் ஆட்சி, இது சுக்கிரன் ஆட்சியில் இருக்காரு. 6ஆம் இடம் நோய் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால இந்த தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனாலதான் பொதுவாக சொல்லுவோம், இந்த அஷ்டமாதிபதி இல்லை பாதகாதிபதி வந்து ஒருவருக்கு உச்சமாகவோ ஆட்சியிலோ இருந்தால் அந்த அதிபதி சம்பந்தமான இறை சிந்தனைகள் அல்லது பிரார்த்தனைகள் அல்லது ஹோமங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இடைஞ்சல்கள் தான் வரும்ட்டு. அதே மாதிரி ரிஷபராசி சிம்ம லக்னத்திற்கும் குரு தான் 8ஆம் இடத்திற்கு அதிபதி. ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் தனுசு வரும். சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் மீனம். ஸோ அதிபதி யாரு? குரு. இந்த குரு நீச்சம் பெற்று மகரத்தில் இருந்தார்னா நமக்கு பிரச்சனை. இந்த குரு வந்து நீச்சம் பெறாமல் இருப்பது நல்லது. உச்சம் பெறாமலும் இருக்க வேண்டும். குரு எங்க உச்சம் பெறாரு? கடகத்துல. கடகம் வந்து சிம்மத்துக்கு 12ஆம் இடம் ஆகின்றது, ரிஷபத்திற்கு 3ஆம் இடம் ஆகின்றது. அதனால நீச்சம் உச்சம் பெற்றிருந்தாலும் சின்ன வயது முதல் வாழ்க்கையினுடைய பின்பகுதி வரை ஏதாவது ஒரு நோய் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். மிதுன லக்னத்திற்கும் கடக லக்னத்திற்கும் சனியே அஷ்டமாதிபதி. இவர் நீச்சம் பெறாமல் இருக்க வேண்டும். நீச்சம்னா எங்க இருக்கணும்? மேஷம். மேஷத்தில் இருந்தார்னா நீச்சம். அப்படி இருந்தார்னா இவருக்கு கை கால் வலி, மூட்டு வலி, வயிற்று கோளாறு, பைல்ஸ் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துட்டு போயிட்டுமே தான் இருக்கும். முதுமை காலத்தில் தொற்று நோய் வராமல் நம்ம பார்த்துக்கொள்ளணும். விருச்சிகம் கும்பம் லக்னத்திற்கு விருச்சிகத்துக்கு 8ஆம் அதிபதி புதன் வருவார். கும்பத்துக்கு, அதாவது புதனுடைய மிதுன வீடு, கும்பத்திற்கு 8ஆம் அதிபதியாக புதனுடைய கன்னி வீடு வருவார். ஆக புதன் ஆட்சி உச்சம் பெற்றாலும் ஜாதகருக்கு யோகம். ஆனா அதே நீச்சமானா அவருக்கு ஆயுள் பலம் குறையும், குடல் புண், ரத்த அழுத்தம் வரும், நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் வந்து 8ஆம் இடம் அதிபதியாக இருக்கின்றார். இவர் மகரத்தில் உச்சம் பெற்றிருந்தா யோக பலன் தரும், நீண்ட ஆயுள் இருக்கும். மாறாக நீச்சம் பெற்று கடகத்தில் இருந்தாருன்னா பிளட் பிரஷரு, சுகரு, எலும்பு நோய், மூட்டு நோய் இது மாதிரிலாம் வரலாம். தனுசு லக்னத்திற்கு 8ஆம் பாவாதிபதி சந்திரன் கடகராசி. இவர் உச்சம் பெற்று ரிஷபத்தில் இருந்தாலும் நல்லது, இல்லை மனநோயாளி போல சில சமயம் நடந்து கொள்வார். ஏன்னா சந்திரன்னா மனோகாரகன்கிற பெயர். பொசசிவா இருப்பாரு, இல்லைன்னா மூட் அவுட் ஆவாரு, இல்லை எந்த நேரம் என்ன செய்யறாருன்னே தெரியாது. அதே மாதிரி அவர் நீச்சமாகி எங்க இருக்கு?
நீச்சமாகி விருச்சிகத்தில் இருந்தாலும் பிரச்சனைகள். ஆக மகர லக்னத்திற்கு சூரியனே 8ஆம் இடத்தின் அதிபதி. சூரியன் 4ஆம் இடமான மேஷத்தில் உச்சம் பெறலாம். 10ஆம் இடமான துலா ராசியில நீச்சம் பெறக்கூடாது. நீச்சம் பெற்றாருன்னா ஜாதகருக்கு தலைவலி, இரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருத்தல், உடல் சோர்வு, நரம்பு தளர்ச்சி இதெல்லாம் வரும். அது மாதிரி மீன லக்னத்திற்கு 8ஆம் இடம் சுக்கிரன், துளாராசி. 7ஆம் அதிபதியான கன்னியில நீச்சம் பெற்றார்னா நன்மையை கொடுப்பார். மாறாக உச்சம் பெற்று மீனத்திலேயே இருந்தார்னா ப்ராப்ளம். இவருக்கு உடல் பருமன், சர்க்கரை நோய், தசை பிடிப்பு, தொற்று நோய்கள் இது மாதிரி எல்லாம் வரலாம். நெஞ்சில கபம், சளி தொல்லை ஏற்படலாம். 8ஆம் இடத்தில் இருக்கும் கிரகங்களும் என்னென்ன மாதிரி நோய்களை உருவாக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். 8ல சூரியன் என்றால் தேகத்தில் ஏதாவது ஒரு பிணி இருந்து கொண்டே இருக்கும். கண்களிலே கோளாறு, நெஞ்சு அடைப்பு, வாய்வு தொல்லை, பின் தலையிலே காயம் ஏற்படலாம். சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றால் தீர்க்காயில் பெறுவார், இல்லைன்னா மத்தியம ஆயுள். சந்திரன் 8ஆம் இடத்திலே நின்றால் தாய்வழி பரம்பரை நோய்கள் வரும். கெட்ட நெஞ்சு கபம், கெட்ட நீரால் பல நோய்கள் வரும். நெஞ்சில கபம் கட்டும், தீராத வயிற்று வலி ஏற்படும். சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்றால் தீர்க்காயில், இல்லைன்னா அற்பாயில். 8லே செவ்வாய் நின்றால் உடல் வலிகள் வந்து போகும், இரத்த சோகை, உடல்ல இரத்த அளவு குறைதல், கணையம் பாதிப்பு ஏற்படலாம். செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றால் தீர்க்காயில் உண்டு. அதே போல போதைக்கு அடிமையாகாமல் அவர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 8லே புதன் நின்றாலும் நம்ம மறைந்த புதன் நிறைந்த பலன் கொடுப்பாருமாங்க, தீர்க்காயில் இருக்கும். இல்லைன்னா இதில் சுவாச கோளாறு, வாயு தொல்லை, கைகால் முடக்குவாதம் இந்த மாதிரி எல்லாம் வரலாம். குரு பகவான் 8ல இருந்தார்னா சிறு வயது முதல் ஏதாவது ஒரு நோய் இருந்துகிட்டே இருக்கும். வயிறு சம்பந்தமான கோளாறு, மண்ணீரல் கோளாறு இதெல்லாம் வரும். 8ஆம் பாவத்தில் சுக்கிரன் என்றால் நெஞ்சிலே கபம் சேரும், சுவாச கோளாறு, பால்வினை நோய், தோல்ல அரிப்பு, கட்டிகள் வரலாம், காச நோய்கள் வரலாம். 8ஆம் பாவத்தில் சனி நின்றார் நீச்சம் பெற்றிருந்தால் பரிபூர்ண ஆயுள். சரீரத்திலே கண் பார்வை சம்பந்தமான கோளாறு ஏற்படும். ஏதாவது ஒரு தொல்லை சரீரத்திலே இருந்து கொண்டே இருக்கும். புதிய தொற்று நோய்கள் வரலாம். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ராகு நின்று அதனை சுபகிரகங்கள் பார்த்தால் தீர்க்காயுசு, இல்லைன்னா மத்தியம ஆயுள். ஆக 8ல ராகு இருந்தா இந்த மாதிரி பிரச்சனை, விஷ பூச்சி கடிக்கிறது போன்ற ப்ராப்ளம்லாம் வரலாம். 8ல கேது நின்றால் சுபகிரக பார்வை இருந்தால் நீண்ட ஆயுள் உண்டு. இல்லைன்னா தொற்று நோய்கள் வந்து போகும். பருவகால மாற்றங்களை வரக்கூடிய நோய்கள் தாக்குதல் அதிகமாகும். ஆக அவங்கவங்க ஜாதகத்தில் 8ஆம் அதிபதி யார் இருக்கிறாரு, 8ல் யார் இருக்காங்க, லக்னத்துக்கு 8ல் என்ன கிரகங்கள் இருக்குது, அந்த 8ஆம் அதிபதி எங்க இருக்காரு என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப அவங்க உணவு பழக்கத்தையும் நடைமுறை பழக்கத்தையும் ஏற்பட்டு அந்த தெய்வங்களை வணங்கி வந்தால் நோய் நொடியின்றி தீர்க்காயில் வாழ்வதற்கு எல்லா வளமும் ஏற்படும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.